ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பாருங்கள் இன்றைக்கி பச்சை தக்காளி காய் வச்சு தான் ஒரு தொக்கு பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த தக்காளி காய் வந்து எங்கள் வீட்டில் பின் சைடு கொஞ்சம் இடம் இருந்ததுங்க. நான் தக்காளி விதையை தூவி விட்டுருந்தேன். அது சூப்பராக நல்லா விளைஞ்சி நல்லா வந்திருக்கு. இந்த தக்காளி காயை வச்சு தான் நான் எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த தொக்கு வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஊறுகாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டிலே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும் இந்த தக்காளி தொக்கு. எப்போவுமே பழத்தில் பண்ணுறதை விட இந்த காயில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே அருமையாக நல்லா இருக்குங்க. அதனால் இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். 1 கிலோ தக்காளி நான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பூண்டு 100 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் புளி எடுத்திருக்கேன். புளி ஒரு 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். வறுக்கிறதுக்கு தனியாக நான் வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் வரமிளகா, உப்பு அதை தனியாக வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து வாணலியில் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த தக்காளியை போட்டு நல்லா சூப்பராக வதக்கிக்கலாம். பாதி வதங்கினதுக்கப்புறம் அதோடு சேர்த்து உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த நேரத்தில் பாருங்கள், நான் எடுத்து வச்சுருந்த வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் வரமிளகா இதை நான் வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த வறுத்த பொடியை வந்து இதில் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் இது வறுபடட்டும். அந்த பக்கம் பாருங்கள், தக்காளி சீக்கிரமாகவே மசிஞ்சு வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி பழம் அப்படிங்கும்போது நேரம் ஜாஸ்தியாகும், ஆனால் காய் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருங்க. இன்னொரு பக்கம் நான் உரித்து வச்சுருந்த பூண்டை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி அது கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். கூட வந்து கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறேன். வெந்தயமும் போட்டு அதை நல்லா வதக்கி அதையும் இதோட சேர்த்துக்குவோம். வறுத்து வச்ச இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்குவோம். இதுக்கு நடுவில் வந்து அந்த தக்காளியில் வந்து நீங்கள் எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். இது கூட புளி கரைசலையும் சேர்த்துருவோம். பொடி பண்ண வச்ச பொடியையும் இந்த நேரத்தில் நீங்கள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே வாங்க. இந்த தக்காளிக்கு வந்து இந்த மிளகா காரம் கொஞ்சம் பத்தாது, அதனால் மிளகா பொடியும் நான் தனியாக கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகா வறுக்கிறதுலையும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பொடியாகவும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால், காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கிட்டோம்னா அந்த கலரும் நமக்கு நல்லா வந்துடும். அதனால் இந்த மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியும் இதோடு நான் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டுமே சேர்த்து முடித்ததுக்கப்புறம் வதக்கி 2 நிமிஷம் நல்லா இந்த பக்கம் மூடி வச்சுருவோம்.
நல்லா சுருண்டு சுருள வரும்போது இதை எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் சுருளை வந்ததுக்கப்புறம் வறுத்து வத்த பூண்டு அந்த எண்ணெயோடு இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு லெட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். சூப்பராக சுவையாக இந்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிருங்க. ரெடி ஆயினோன்னு நீங்கள் இங்கே பாருங்கள், தலை தலை தலைன்னு எண்ணெய் மேலே மிதக்க ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டில் இந்த மாதிரி பீங்கான் பாத்திரம் வந்தால் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு தண்ணியெல்லாம் இல்லாமல் எடுத்து இந்த தக்காளி தொக்கு அதில் சேர்த்துட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த தக்காளி தொக்கு கண்டிப்பாக கெடாதுங்க. அந்த அளவு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கோட வெயிலுக்கு ஏற்ற தயிர் சாதம், அதுக்கப்புறம் நான் முருங்கைக்கீரை துவையல் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். அதனால் அதோட கூட இதையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருந்திருக்கும் இந்த வெயில் நேரத்துக்கு. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.